லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லிபோனின் மரம் போல் படர்ந்திடுவேன். லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லிபோனின் மரம் போல் படர்ந்திடுவேன். கர்த்தரின் சமூகம் பனித்துளி போல் காலமெல்லாம் என் இதயத்திலே. கர்த்தரின் சமூகம் பனித்துளி போல் காலமெல்லாம் என் இதயத்திலே. மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். ஆமென். மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லீபானின் மரம் போல் படர்ந்திடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நறுமணம் வீச செய்வார். இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று உங்களை நறுமணம் வீசும்படி செய்வார். உங்களுடைய நாறி போன வாழ்க்கையை நறுமணமாய் மாற கர்த்தரால கூடும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. மனதார இயேசு சிநேகிக்கின்றார், மன்னித்தாரே என் மீறுதல்கள். மனதார இயேசு சிநேகிக்கிறார், மன்னித்தாரே என் மீறுதல்கள். கோபமோ நீங்கியது, தயவோ வாழ்நாளெல்லாம். ஆமென். கோபமோ நீங்கியது, தயவோ வாழ்நாளெல்லாம். மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். விசுவாசமாய் மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன். இயேசுவுக்காய் நறுமணமாய் பரவிடுவேன். லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லிபோனின் மரம் போல் படர்ந்திடுவேன். ஆமென். லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லிபோனின் மரம் போல் படர்ந்திடுவேன். எவ்வளோ காலம் உங்களை குப்பை செடி போல, முள்ளு செடி போல அநேகர் உங்களை பார்த்திருக்கலாம். கர்த்தர் உங்களை நறுமணம் வீசும் மலராக காண செய்ய போகிறார். நீங்கள் பூத்து குலுங்க போகிறீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசிப்போம். விசுவாசத்துடன் இந்த பாடலை பாடுவோம். நான் நறுமணமாய் மலரப் போகிறேன், பூத்து குலுங்க போகிறேன். என் வாழ்வு கசங்கி போன வாழ்க்கை அல்ல, நறுமணம் வீசும் வாழ்க்கையாக மாறப்போகிறது.
கயிறுகளால் கட்டி இழுத்து கொண்டார், கைப்பிடித்து நடக்க பழகுகிறார். கயிறுகளால் கட்டி இழுத்து கொண்டார், கைப்பிடித்து நடக்க பழகுகிறார். நுகத்தடி அகற்றி விட்டார், பக்கம் சாய்ந்து ஊட்டுகிறார். ஆமென். நுகத்தடி அகற்றி விட்டார், பக்கம் சாய்ந்து ஊட்டுகிறார். மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். லீபான் மலர் போல் மலர்ந்திடுவேன், லீபானின் லீபானின் மரம் போல் படர்ந்திடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்த்துவார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், பூத்து குலுங்க செய்வார், உயரச் செய்வார், உயர வளரச் செய்வார், அநேகருக்கு கனி கொடுக்க செய்வார். அநேக பறவைகள் உங்களுடைய கிளைகளில் வந்து தங்கும் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் அநேகருக்கும் ஆதரவாயிருப்பீர்கள். நீங்கள் யாருடைய ஆதரவை தேடி போக மாட்டீர்கள். பனித்துளி போல இதயத்திலே வார்த்தையினால் தினம் நிரப்புகிறார். ஆமென். பனித்துளி போல இதயத்திலே வார்த்தையினால் தினம் நிரப்புகிறார். பணிவிடை தொடர்ந்து செய்வேன். ஆமென். பணிவிடை தொடர்ந்து செய்வேன், பலியான இயேசுவுக்காய். ஆமென். பலியான இயேசுவுக்காய் மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். மலர்ந்திடுவேன்,
படர்ந்திடுவேன்,
நறுமணமாய் பரவிடுவேன். லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லீபானின் மரம் போல் படர்ந்திடுவேன். நாம் லீலி மலர் போல் மலர்ந்திடுவேன், லீபானின் மரம் போல் படர்ந்திடுவேன். கர்த்தரின் சமூகம் பனித்துளி போல் காலமெல்லாம் என் இதயத்திலே. கர்த்தரின் சமூகம் பனித்துளி போல் எல்லாம் என் இதயத்திலே. மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். ஆமென். மலர்ந்திடுவேன், படர்ந்திடுவேன், நறுமணமாய் பரவிடுவேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நம்மை கண்ணாடி முன்பாக நின்று நாம் வாடி வதங்கி போன ஒரு பூவை போல நம்மை பார்ப்பதை நீ விட்டு விட்டு, அவ்வளவுதான், தோல் சுருங்கி போயிடுச்சு, கண்ணு மங்கலாயிடுச்சு, நம்ம வாடி வதங்கிட்டோம், அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லுங்க, கர்த்தர் என் வயதை திரும்ப வாழ வயது போல ஆக்குகிறார். இந்த பாட்டை பாடினீங்க இல்லையா? என் கர்த்தர் என்ன லீலி மலரை போல, லீபோனின் மலரை போல படர செய்வாரு, ஓங்கி வளர செய்வாரு, என்னை பரவ செய்வாரு. கர்த்தருக்கு நான் பணிவிடை செய்வேன், நான் என் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது அப்படின்னு சொல்லி விசுவாசமா நீங்க சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்க சொன்ன மாதிரியே, நீங்க வாயில சொன்ன மாதிரியே உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.